சிவாய நமோம். தெய்வானை பேசுகிறேன். எல்லாம் சிவமயம் யூடியூப் சேனல். இங்கே பாருங்கள், தும்பப்பூவு. நான் வட ஆரண்யேஸ்வரர் கோயில் திருவாலங்காட்டுக்கு வந்திருக்கேன். வடக்கி வட ஆரண்யேஸ்வரரை போற்றி சொல்லணும். காரைக்கால் அம்மையாருக்கு, நடராஜ பெருமானுக்கு எல்லாருக்குமே இதில் தும்பப்பூ இருக்குது. இது வந்து கார்கோடகேஸ்வரரே போற்றி. இது முல்லைப்பூ, முல்லைவன நாதரே போற்றி. இது மல்லிகைப்பூ, மல்லிகார்ஜுனரே போற்றி. இது வந்து என்னன்னு தெரியுதா? வேர்க்கடலை, வேற்காட்டு ஈஸ்வரரே போற்றி. இதில் வெள்ளம்லாம் போட்டிருக்காங்க. கரும்பேஸ்வரரே போற்றி, வெண்ணி கரும்பரே போற்றி, சக்கர வாகேஸ்வரரே போற்றி. ஸ்கொயராக இருக்குது. சதுரங்க வல்லபராயரே போற்றி. நான் உடச்சது கோணலாக உடச்சிருக்கேன். கோணேஸ்வரரே போற்றி, கோகர்ணேஸ்வரரே போற்றி. எல்லாரும் நல்லா இருப்போம். நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், சகல ஐஸ்வர்யத்தோட பெரும் புகழோட இளைய தலைமுறையை நல்லா இருப்போம். சாந்தி சதாபிஷேகம் மகாசிவம் செஞ்சு கோடீஸ்வரராக குபேரராக நல்லா இருப்போம். சோமஸ்கந்த மூர்த்தியாக கைலை மலையாக உயர்ந்து நல்லா இருப்போம். தீர்க்க சுமங்கலியாக நல்லா இருப்போம். அரச மரம் போல் வேரூன்றி ஆழம் விழுதுகள் போல் வம்சம் தலை தோங்கணும்.